Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறதா நேற்று சொல்லப்பட்டுச்சு. இது புயலாக வலுப்பெறுமா அப்படின்ற சந்தேகம் இருந்தது. இது புயலாக வலுப்பெறும் அப்படின்ற ஒரு வாய்ப்பை இப்போ வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறாங்க. திங்கட்கிழமை வாக்குல இது புயலா மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. வங்கக்கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறி இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறும், பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறும், பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது 26ஆம் தேதி வாக்குல மொத்தமா மாறிடும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கிறது. 27ஆம் தேதி இது புயலாகவே மாறக்கூடும் அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் இப்போ கிடைச்சிருக்கு. இந்த மேப் படி நம்ம பார்க்கும்போது இந்த காற்று சுழற்சியினுடைய போக்கு, இந்த சிஸ்டத்தினுடைய போக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, சென்னைக்கு மேல நெல்லூர், விஜயவாடா கிட்ட இதனுடைய போக்கு இருக்கு. ஒருவேளை இது திசை மாறினால் இது சென்னையை தாக்குவதற்கான வாய்ப்பு கூட இருக்கு. ஆனா இப்போதைய கணிப்புப்படி திங்கட்கிழமைக்கு பார்க்கும்போது இது புயலாக மாறினாலும் தெற்கு ஆந்திரா பக்கம்தான் இது போகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலமா அதிகமான மழைப்பொழிவு சென்னைக்கு இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. கண்டிப்பா இதுக்கான பதில் என்ன அப்படின்னு சொன்னா, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய இந்த 4 மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஒரு கனமழையை எதிர்பார்க்கலாம். ஞாயிறு திங்கள் ஆகிய 2 நாட்கள்ல ஒரு கனமழையை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்துல அந்த சிஸ்டத்தினுடைய போக்கு, அந்த காற்று சுழற்சியினுடைய போக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறிய பிறகு அந்த புயலினுடைய போக்கு வேறொரு திசையில நகர்ந்து போச்சு அப்படின்னு சொன்னா சென்னை, காஞ்சிபுரத்துக்கு கூட மழைப்பொழிவு இல்லாமலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே டெல்டா மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல நெற்பயிர்கள்லாம் மூழ்கி சேதமடைஞ்சிருக்கு. இந்த சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் டெல்டா பகுதியில பாதிப்பு இல்லை அப்படின்றது தான் வானிலை ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே போல தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்றது தான் அவங்களுடைய பார்வையா இருக்கு. ஏற்கனவே கடந்த வாரங்கள் முழுக்க தமிழ்நாடு முழுக்க பரவலாக மழை பெஞ்சு விட்டுருக்கு. இந்த நேரத்தில் இப்போவும் ஆங்காங்கே ஒரு சில பகுதிகளில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒருவேளை புயலாக மாறினா அதுக்கு மோந்தா அப்படின்ற ஒரு பெயர் சூட்டலாம். புயலுக்கு வந்து ஒவ்வொரு புயலுக்கும் ஒரு ஒரு கண்ட்ரிலேருந்து பெயர் கொடுப்பாங்க. அந்த வகையில் மோந்தா அப்படின்ற பெயரை இந்த புயலுக்கு சூட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல வேளையா இது வரைக்கும் அது சென்னையை நோக்கியான ஒரு தாக்கத்தை வந்து இந்த புயல் ஏற்படுத்தலை. நீங்கள் இதை பார்க்க முடியும். இது வந்து நெல்லூர் தாண்டி விஜயவாடா சைடில் தான் வந்து இந்த சிஸ்டம் வந்து டிராவல் பண்ணுறதை பார்க்க முடியும். ஒருவேளை இதனுடைய திசை நகர்ந்தால் நிறைய மழைப்பொழிவோடு சேர்த்து புயலும் இருப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்கிறது. அதை ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தான் பார்த்து கணிக்க முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம்.